ipl இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பருவத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு பணப்பரிசுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. நேற்று இடம்பெற்ற ஐபிஎல்லின் இறுதிப் போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி சன்ரைஸ் ஹைதராபாத் அணியை தோற்கடித்தது. இதனையடுத்து சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றிய கொல்கத்தா அணிக்கு இருபது கோடி ரூபாய் பரிசு வழங்கப்பட்டது. இரண்டாவது அணியாக தெரிவு செய்யப்பட்ட சன்ரைஸ் அணிக்கு பதிமூன்று கோடி ரூபாய் வழங்கப்பட்டது. சிறந்த துடுப்பாட்ட வீரரான கோலிக்கு பத்து லட்சம் ரூபாவும் சிறந்த பந்து வீச்சாளரான ஹர்ஷல் பட்டேலுக்கு பத்து லட்சம் ரூபாவும் வழங்கப்பட்டது. அதே போன்று வளர்ந்து வரும் வீரருக்கான விருதை சன்ரைஸ் அணியின் நிதிஷ்குமார் ரெட்டி கைப்பற்றினார். அவருக்கும் பத்து லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டது. மேலும் தொடரில் மிகவும் மதிப்புமிக்க வீரர் என்ற விருதை சுனில் நாராயண் கைப்பற்றினார். இதேவேளை நன்மதிப்புடன் விதிகளை பின்பற்றி விளையாடிய அணிக்கு வழங்கப்படும் ஃபேர்பிளே விருது சன்ரைஸ் ஹைதராபாத் அணிக்கு வழங்கப்பட்டது. இந்த வகையில் இந்த முறை இதுவரை இல்லாத காலத்தின் அடிப்படையில் நாற்பத்தி ஆறு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மொத்த பரிசாக வழங்கப்பட்டிருக்கிறது.